Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த கிரேவி வந்து எல்லாத்துக்குமே சூப்பராக ஆப்ட் ஆகும். நான் எந்த டிஷ் செய்ய போகிறேன், எதை வச்சு செய்ய போகிறேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மீல் மேக்கரில் தான் செய்ய போகிறேன், சோயா சங்க்ஸ். இந்த மீல் மேக்கர் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் கிடைக்கும். கொஞ்சம் சின்னதாகவும் கிடைக்கும், பெரிய சைஸ்லையும் கிடைக்கும். நான் பெரிய சைஸில் தான் வாங்கியிருந்தேன். வாங்கி இந்த கப்புக்கு ஒரு கப்பு ஃபஸ்ட்டில் நான் எப்படி பண்ணினங்கிறது மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கப்பு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துருக்க அந்த மீல் மேக்கரை அதுக்குள்ளே போடுங்க. போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த சூட்லேயே வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா வந்து தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இருந்து பாருங்களேன் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். ஓகே, இது வந்து ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து அதாவது ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன் அந்த மீல் மேக்கருக்கு நான் ஒரு 1/4 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையே நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி முதல்ல பொட்டுக்கடலை எடுத்து வந்துடலாம். இப்போ பொட்டுக்கடலையே நல்லா பவுடர் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த மீல் மேக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா திரும்பியும் தண்ணி நல்லா வடிச்சாச்சு. வடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதை திரும்ப மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதையும் தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரையும் நான் வந்து நல்லா போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் எடுத்துக்கோங்க. நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றாமையே எடுத்துக்கோங்க. தண்ணி எந்த காரணத்தை கொண்டும் சேர்த்து விடாதீர்கள். இப்போ நம்ம எப்பவும் மாதிரி கடாய் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டேன். ஏன்னா இதில் வந்து இப்போ வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். அதை போட்டு சிம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து அதுக்கானது ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் அது சிம்மில் இருக்கும் போது அடுத்த வேலை நம்ம கரெக்டாக இருக்கும். எடுத்து வச்சுருக்கேன் பொட்டுக்கடலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன், தேவைன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போதும். காரத்துக்கு தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் வாசத்துக்கு. ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தேவைன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பாலாக நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப பெரிய சைஸ்லாம் பால் எடுத்துறாங்க, குட்டி குட்டியாக பால் உருட்ட போகிறோம். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் எண்ணெய் தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமையே நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், நமக்கு அந்த மீல் மேக்கரில் இருக்க தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் மீல் மேக்கர்லேருந்து நீங்கள் நிறைய தண்ணியை வடிக்காமல் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த பொட்டுக்கடலை மாவை அதுக்கு தான் நான் தனியாக வச்சுருந்தேன். பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. தண்ணி எதுவுமே நம்ம ஊற்றவும் இல்லை, நான் போட்ட பொட்டுக்கடலை மாவும் கரெக்டாக இருக்குது. இப்போ அதுலேயே வந்து குட்டி குட்டியாக நான் பாலை உருட்டிக்கிறேன். பெருசாக வேண்டாம், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க குட்டியாக.
நீங்கள் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி அதை பொரிச்சு எடுத்தால் நிறைய எண்ணெய் ஆகும், வேஸ்ட் ஆகும். ஸோ நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2-3 தடவையாக போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை முதல்ல ஒரு டிப் பண்ணிவிட்டு போட்டு எடுக்கிற கரெக்டாக இருக்கும். ஒரு 5-6 உருண்டை உருட்டிக்கலாம். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சத்தை மட்டும் நம்ம முதல்ல போட்டுருவோம். அதுக்கப்புறம் மீதி உள்ளதை உருட்டிக்கலாம். சூடானதுனால இந்த பாருங்க, இவ்வளோத்தை மட்டும் முதல்ல போட்டு எடுத்துருவோம். இது ஒரு சைடு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா அடுத்த சைடு நம்ம மாற்றிக்கலாம். அதுக்குள்ளே மீதி இருக்க பாலையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ செகண்ட் பேட்சுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுபட்டோடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். போட்ட எண்ணெய் வந்து நம்ம குடிக்கவே இல்லை பாருங்க, அப்படியே தான் இருக்குது. ஸோ செகண்ட் பேட்ச் அதே மாதிரி போட்டுட்டு எல்லாத்தையுமே நான் போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேட்ச் வந்து நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்த பேட்ச் வந்து நமக்கு கிடக்குது, அடுப்பில் பொரிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் மீடியம் சைஸில் 2 ஆனியன் எடுத்துருக்கேன். இந்த 2 ஆனியனையும் நம்ம கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, அந்த வேலையை சைடில் முடிச்சிடலாம் நம்ம. அது வந்து ரொம்ப மையாக அரைக்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு குறவரப்பாக நம்ம அரைச்சி எடுப்போம்ல, இப்போ கிரேவிக்கு பண்ணுற மாதிரி பண்ண போகிறேன். இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. வெங்காயமும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆயில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறையவே இருந்த மாதிரி இருக்குது. அதனால நான் ஒரு 2-3 ஸ்பூனை வெளில எடுத்துருந்தேன். ஏன்னா இது இவ்வளோ தேவைப்படாது. ஸோ சூடாக தான் இருக்குது எண்ணெய், பார்த்து நிதானமாக எடுங்க. இந்த அளவுக்கு நான் ஆயிலை வெளில எடுத்துட்டேன். கொஞ்சமாக தான் இப்போ ஆயில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயே அப்படியே நம்ம வந்து கிரேவி செய்ய போகிறோம். கிரேவிக்கு எண்ணெய் அவ்வளோ போதும். அந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெயில் கொஞ்சமாக நான் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டில் ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் பொரியும் போதே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த பச்சை வெங்காயத்தை அப்படியே நீங்கள் கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம போடும்போது கொஞ்சம் கிரேவி நமக்கு வரும் நல்லா. எல்லாத்தையும் நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் சிம்மில் தான் போட்டிருக்கேன், வதங்கட்டும். இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 3 தக்காளி அதே மாதிரி நம்ம போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு இருந்துட்டா இது அப்படியே வதங்கட்டும். நல்லா சிம்மில் தான் கிடக்கு, கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதையும் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நான் வந்து தக்காளியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வதங்கட்டும், 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ தக்காளி நம்ம அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தக்காளியும் அது கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஃபுல்லாக நல்லா வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இது தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும்.
இது எதுக்காக நான் பண்ணுறேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து 2-3 நாளாக வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், மீல் மேக்கரில் வச்சு கிரேவி பண்ணித்தாங்க, மீல் மேக்கரை வச்சு கிரேவி பண்ணி சொல்லித்தாங்கன்னு சொல்லிட்டு 2-3 நாளாக நான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அதுக்கு டைம் கரெக்டாக கிடைக்கல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக அவங்களுக்காக தான் நான் செய்கிறேன். அவங்களோட நேம் என்னங்கிறத நான் மறந்துட்டேன், அதை வாசித்தேன், பட் எனக்கு அது ஞாபகத்தில் இல்லை. சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க சிஸ்டர். உங்களுக்காக தான் நான் இன்றைக்கி மீல் மேக்கர் கிரேவி பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விதத்தில் நிறைய பேர் பண்ணுவாங்க. பட் இது வந்து நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு நாங்கள் செய்கிறோம். நைட்டு வந்து டின்னருக்கு சப்பாத்திக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்த இது நம்ம இன்க்ரீடியன்ஸ் போட போகிறோம். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்க விட்டுருங்க, அப்போ தான் பச்சை வாசனை இருக்காது. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் போடுறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தனியாத்தூளை நான் ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அதே போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள், சோம்பு பவுடர் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஆம்ச்சூர் பவுடர், அதாவது வந்து மாங்காய் powder, mango powder, amchur powder. இது வந்து போட்டிங்கன்னா நல்ல ஒரு புளிப்பு டேஸ்ட் வரும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சி கழுவுன தண்ணி இருக்கு பாருங்கள், நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாமே இந்த மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் பாருங்கள் இந்த மிக்சியை கழுவுன தண்ணியை இந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு நல்லா தண்ணியில் இது வந்து கொதிக்கட்டும். கொதித்து ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். எண்ணெய் பிரிகிற மாதிரி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு 7-8 நிமிஷமாக நல்லா வந்து நான் சிம்மில் போட்டிருக்கேன். பாருங்க, மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மீல் மேக்கரை இப்போ நம்ம உள்ள தூக்கி போட போகிறோம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் உள்ள தூக்கி போட்டாச்சு. சூப்பராக இருக்கும். இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதான். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு தண்ணி வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மேக்ஸிமம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம இறக்க போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நான் வந்து இதில் கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்க மாட்டேன். கடைசியாக லைட்டாக கொஞ்சம் கரம் மசாலா தூளும் கஸ்தூரி மேத்தி பார்த்தீங்களா, இந்த கஸ்தூரி மேத்தியை நல்லா வந்து இந்த மாதிரி கையில் வச்சு நுணுக்கி இப்படி போடுங்க. இது வந்து ஒரு நல்ல வாசனைக்காக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் சிம்மில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான சாரீ. நிறைய பேர் நீங்கள் கேட்டது வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கணும், ஃபங்க்ஷன்ஸ் வருது, அடுத்த ஃபெஸ்டிவல்ஸ் வருதுங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே நாங்கள் வந்து திரும்ப இந்த மாதிரி மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அப்படியே ஒரு பட்டு சாரி எப்படி இருக்கும் கட்டினா அதே லுக்கில் இருக்குது. சாரியோட முந்திலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இது கிடையாது, இதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரிக்குரிய இதே மாடலில் இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கும். ஸோ இதனுடைய ஓப்பன் வீடியோ வந்து உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் 9 o'clock வரும். நீங்கள் செக் பண்ணுங்கள். மொத்தம் 12 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். எந்த கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது எல்லா கலர்ஸும். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்கள் செட்டாக வாங்கிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக வாங்கிக்கோங்க. நிறைய சாரீஸே நம்மகிட்ட இருக்குது. www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நமக்கும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இன்றைக்கி நான் வந்து இதை சப்பாத்தி கூட நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ நமக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்பாத்தி எடுத்து நமக்கு இனி சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ்க்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷை நாங்கள் சாப்பிட போகிறேன். ஓகே, செம்ம சூடாக இருக்கே. ஃப்ரை பண்ணி இந்த குழம்புல போட்டுக்கோம் பார்த்தீங்களா, அந்த பால் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அதை வச்சு கொஞ்சம் பிச்சு இதை வச்சு இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சப்பாத்தி நல்ல ஒரு சாஃப்ட்டு, இந்த பாலோட அந்த வச்சு சாப்பிடும்போது அதுவும் செம்ம சாஃப்டாக ஜூஸியாக நல்லா இருக்குது. ஸோ எப்போயுமே குருமா அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.